ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்வி உதவித்தொகையுடன் தமிழ் சுவடியில் பதிப்பியல் ஓராண்டு பட்டயப்படிப்பு படிக்க மாணவர் சேர்க்கை வந்து நடைபெற்றுட்டு வருது. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தால் இதுவரை பல நூறு ஓலைச்சுவடிகள் களப்பணி வாயிலாக கண்டெடுக்கப்பட்டு நிறுவனத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஓலைச்சுவடிகள் பாதுகாப்பு மையத்தில் பாதுகாக்கப்பட்டு வருது. பாதுகாக்கப்பட்டு வரும் ஓலைச்சுவடிகளை அறிந்து தெரிந்து கொண்டு நூலாக்கம் செய்யும் வகையில் தமிழ் சுவடியியல் மற்றும் பதிப்பியல் ஓராண்டு பட்டய படிப்பு வந்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் 2013ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டு சிறப்பாக வந்து நடத்தப்பட்டு வருது. இந்த பட்டய படிப்பு வந்து ஆர்வத்தோடு பயிலும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் தேர்வின் அடிப்படையில் ஆண்டுதோறும் 10 மாணவர்களுக்கு திங்கள்தோறும் 3000 வீதம் உதவித்தொகை தமிழ்நாடு அரசால் வந்து வழங்கப்பட்டு வருது. இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கை தொடங்க தற்போது வந்து முயற்சி மேற்கொண்டிருக்காங்க. இந்த பட்டய படிப்புக்கான விண்ணப்பத்தினை நிறுவன வலைதளத்தில் www.ulagatamil.in இந்த வெப்சைட்டில் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம், டவுன்லோட் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா நீங்கள் நேர்லேயே வந்து அலுவலகத்தில் பெற்றுக்கலாம். இந்த பட்டய படிப்புக்கான சேர்க்கை கட்டணம் 3200 ரூபா, ஐடி கார்டு உட்பட. கல்வி தகுதி குறைஞ்சபட்சம் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வந்து இதற்கு கிடையாது. நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பம் வங்கி வரைவோலையுடன் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ இறுதியாக படித்த கல்விச் சான்று மற்றும் மாற்றுச் சான்றிதழ் நகலுடன் இணைத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய இறுதி நாள் 7/4/2025. எழுத்து தேர்வு 11/4/2025 வெள்ளிக்கிழமை உலக தமிழராய்ச்சி நிறுவனத்தில் 11 மணிக்கு நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. வகுப்பு தொடங்க பெறும் நாள் வந்து பின்னர் வந்து தெரிவிப்பாங்க. வகுப்பு வந்து வாரத்தில் 3 நாட்கள் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இந்த படிப்பு குறித்து உங்களுக்கு தகவல் பெறணும் அப்படின்னா, இயக்குனர் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், 2ஆம் முதன்மை சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம், தரமணி, சென்னை 600113. தொலைபேசி எண் 04422542992. இதில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி.